அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். ஸோ இன்றைக்கு வந்து ஒரு லவ் ரீடிங் தான் நம்ம பார்க்க போறோம். நிறைய பேர் வந்து கமெண்ட் செஷன்ல சொல்லியிருக்கிறது இந்த தேர்ட் பார்ட்டி இன்வால்மெண்ட் தான். நிறைய பேர் வந்து அதில் சஃபர் ஆகிட்டே இருக்கீங்க. ஸோ இந்த தேர்ட் பார்ட்டி இன்வால்மெண்ட்க்கு இன்னைக்கான லவ் ரீடிங்ல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பதில் என்னன்னு நம்ம பார்த்துடலாம். இது ரெசனேட் ஆகிறவங்க மட்டும் பாருங்க, ரெசனேட் ஆகலைன்னா பார்க்க வேண்டாம். இது வந்து ஒரு இன்டிடியூ ரீடிங்கை நம்ம பார்க்கலாம். ஸோ இதில் நான் 2 கலர்ஸ் வச்சிருக்கேன். இந்த 2 கலர்ஸ்ல உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ நீங்கள் அந்த கலர் சூஸ் பண்ணுங்க. உங்களுக்காக இந்த பிரபஞ்சம் சொல்லக்கூடிய இந்த தேர்ட் பார்ட்டி இன்வால்மெண்ட் உங்க லவ் லைஃப்லயோ மேரேஜ் லைஃப்லயோ அந்த மாதிரி ஒரு பர்சன் உங்க கூட இருக்கிறாங்க அப்படின்னும் பொழுது அவங்க உங்களை விட்டுட்டு போவாங்களா, அல்லது அவங்க கொடுக்கக்கூடிய அந்த கார்மிக் எஃபெக்ட்ஸ்லாம் கம்மியாகுமா, உங்க பார்ட்னர் உண்மையை புரிஞ்சுக்கிட்டு உங்ககிட்ட திரும்பி வருவாங்களா, திரும்பி திரும்பி வருவாங்களா இப்படின்ற இந்த கேள்விகளோட இந்த ரீடிங்கை நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இது இன்டிடியூ ரீடிங். இந்த 2 கலர்ஸ்ல உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ ஆர் இதுல இருக்க ஏஞ்சல்ஸ்ல உங்களுக்கு என்ன ஏஞ்சல்ஸ் வந்து கனெக்ட் ஆகுதோ அந்த ஏஞ்சலை, அந்த தேவதையை நீங்க பிடிச்சுக்கோங்க. உங்களுக்கான ரீடிங் என்ன வருதுன்னு நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம இந்த கலருக்கான ரீடிங் என்ன வருதுன்னு பார்க்கலாம். ஸோ இந்த தேவதை உங்களுக்காக சொல்லக்கூடிய ப்ரெடிக்ஷன்ஸ் என்ன? இத்தனை கேள்வி நம்ம கேட்டிருக்கோம். ஒரு தெளிவான ரீடிங் கண்டிப்பா நம்மளுக்கு வேணும் இல்லையா? அந்த பர்சன் கண்டிப்பா புரியுது. அந்த பர்சன் வந்து ஒரு ரிலேட்டிவா இருக்கலாம், ஃப்ரெண்டா இருக்கலாம், தெரிஞ்சவங்களா இருக்கலாம். ஆனா என்னுடைய காதல் வாழ்க்கையில, என்னுடைய திருமண வாழ்க்கையில ஏன் இவ்வளவு காயத்தை கொடுக்குறாங்க? எதுக்கு இந்த காயத்தை எனக்கு கொடுக்குறாங்க? விட்டுட்டு போவாங்களா? அல்லது என்னுடைய பார்ட்னர் அந்த பர்சனை பத்தி புரிஞ்சுக்கிட்டு அவங்க சொல்ற விஷயங்களை கவனம் கொடுக்காம இருப்பாங்களா ஃபியூச்சர்ல? ஏற்கனவே பிரிஞ்சிட்டேன், இந்த தேர்ட் பர்சனால தான் பிரிஞ்சிட்டேன், என்னுடைய காதலும் பிரிஞ்சிருச்சு, என் திருமண வாழ்க்கையும் முறிஞ்சு போச்சு. ஆனாலும் இந்த பர்சனால என் வாழ்க்கையில இன்னும் சஃபர்ஸ நான் அனுபவிப்பேனா? என்னுடைய பார்ட்னருக்கு ஏன் புரியவே மாட்டேங்குது இவங்க வந்து நம்மளுக்கு கஷ்டத்தை மட்டும்தான் கொடுக்க வந்திருக்காங்க அப்படின்ட்டு? இத்தனை கேள்விகள் நம்ம மனசுக்குள்ள போயிட்டு இருக்கோம். இந்த தேர்ட் பர்சனால வர அந்த கஷ்டங்கள்ல நம்ம சொல்லலாம், நான் கூட சொல்வேன், அவங்கதான் வந்து தேர்ட் பர்சன் ஆச்சே, நீங்க ரெண்டு பேருமே பேசி அவங்க விலக்கி வைக்கலாம் இல்லையா அப்படின்ட்டு. ஆனா அது பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்க பார்ட்னர் பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, ஒரு காலகட்டத்துல என்ன ஆகும்னா நம்ம மேலேயே அந்த கோபம் திரும்பிடும். நம்ம என்னவோ இவங்களுக்கு வந்து கெடுதல் செய்யற மாதிரி நினைச்சுப்பாங்க. முக்கியமா இந்த காதல் உறவுகள்லயா இருக்கட்டும், திருமண உறவுகள்லயாக இருக்கட்டும், பார்ட்னர் வந்து நம்மளுக்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ் கூட அவங்களுக்கு கொடுக்காம போயிடுவாங்க. ஸோ நிறைய விஷயங்கள் வந்து காயத்தை தான் கொடுத்துருக்கு உங்களுக்கு. நிறைய தருணங்கள்ல நீங்க தனிமையிலேயே அழுந்திருக்கீங்க, தனிமையிலேயே காயப்பட்டிருக்கீங்க, தனிமையிலேயே அந்த காயம்ன்றது உங்க மனசளவுல நீங்க ரொம்ப வேதனைப்பட்டிருக்கீங்க.
இந்த கார்டை வந்து உங்க காயங்களுக்கு ஒரு முடிவு வரக்கூடிய ஒரு தருணமா கூட நம்ம எடுத்துக்கலாம். ஸோ நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்க அந்த வெளிச்சம் கட்டாயம் இந்த கார்டு சூஸ் பண்ணவங்களுக்கு கட்டாயம் அந்த வெளிச்சம் கூடிய விரைவில் வரப்போகுது. இத்தனை கேள்விகள் நம்ம மனசுக்குள்ள போயிட்டு இருக்கு இல்லையா? ஏன் என் வாழ்க்கையில இதெல்லாம் நடக்குது? நான் அவங்க லைஃப்ல என்ன நடக்குதுன்னு கூட எனக்கு வந்து இன்ட்ரெஸ்டும் கிடையாது. அவங்க எப்படி இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிறது கூட எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஆனாலும் அந்த பர்சன், அந்த எனர்ஜி என்னை ரொம்ப வந்து காயப்படுத்துது. நான் ஒரு நாள் வந்து சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு நான் நினைச்சுக்கிறேன். ஆனா அந்த ஒரு நாள் சந்தோஷத்துக்கு நான் மறுபடியும் 10 நாள் கஷ்டப்பட வேண்டியது இருக்கு. நான் வந்து வெளியில வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்னு நான் நினைச்சுக்கிறேன், மத்தவங்க நினைக்கிறாங்கன்னு நான் நினைச்சுக்கிறேன். ஆனா மனசளவுல எனக்கு அந்த அளவுக்கு ஒரு குமுறல் இருக்கு. இந்த தீ மாதிரி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. நான் எங்க போய் இதெல்லாம் சொல்றதுனே தெரியல. அந்த அளவுக்கு அந்த குமுறல் ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்னு உங்களை நீங்களே வந்து அந்த ஒரு காயத்துக்குள்ள கொண்டு போறீங்க உங்க மனசு. சோ இந்த அளவுக்கு வேதனை, இது வந்து மேல் எனர்ஜியா கூட இருக்கலாம், ஃபீமேல் எனர்ஜியா கூட இருக்கலாம். இந்த அளவுக்கு காயப்பட்டுடுச்சு மனசு. மனசு காயப்பட்டு வெறுத்தே போச்சு. அந்த சின்ன ஒளி என் வாழ்க்கையில வராதா, அந்த ஒளி வந்து எனக்கு அந்த சந்தோஷத்தை கொடுத்துறாதா அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ளேயே அந்த ஆதங்கத்தோடு தேடிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ இயற்கையாகவே உங்களுக்கு வந்து உங்களோட இமோஷன்ஸை நீங்களே அந்த பெயின்கான மருந்து ஹீலிங் கொடுக்குற அளவுக்கு நீங்க வந்து மெச்சூர்டான பர்சன். மத்தவங்க கிட்ட புலம்பியோ மத்தவங்க கிட்ட வந்து ஆறுதல் தேடி போற அந்த கேரக்டர்லாம் கிடையாது. அந்த அன்புன்றத மத்தவங்க கொடுத்தா கூட அப்பா போப்பா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே உங்களுக்கு வந்து காயத்துக்கு மருந்து கொடுத்துக்கிட்டு அதுக்கு மேலையும் ரணமாகாம இருக்கிறதுக்கு என்ன வழி இருக்கு அப்படின்னு தேடிக்கக்கூடிய மெச்சூர்டான பர்சன் நீங்க. அவ்வளவு சீக்கிரமா கிவ் அப்லாம் பண்ணிட மாட்டீங்க. இத்தனை கடந்து வந்தாச்சு, இத்தனை பார்த்தாச்சு, இத்தனை விஷயங்கள் லைஃப்ல ஒரு தேர்ட் பர்சனால பார்த்தாச்சு. ஆனா அந்த அன்பை தேடியோ அல்லது அந்த மன ஆறுதலை தேடியோ யார்கிட்டயும் போய் புலம்புனதும் கிடையாது. நம்ம அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான பர்சன். ஸோ உங்க வாழ்க்கையில அந்த வெளிச்சம் கிடைக்காமையா இருக்க போகுது? கண்டிப்பா இந்த ஏஞ்சல் உங்களுக்கு, இந்த ஏஞ்சல், இந்த பர்பிள் கலர்ல நீங்க நினைச்சிருக்கீங்க இல்லையா, இந்த ஏஞ்சல் உங்க லைஃப்ல ஒரு வீல் ஆஃப் ஃபார்ச்சூனை கொண்டு வர போறாங்க. ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்க லைஃப்ல வரப்போகுது. ஒரு புதிய பிகினிங் உங்க லைஃப்ல வரப்போகுது. ஒரு புதிய ஆற்றுதல் உங்க லைஃப்ல வரப்போகுது. தெய்வத்தால் மட்டுமே எனக்கு நிம்மதி கொடுக்க முடியும்னு நினைச்சிருப்பீங்க. ஆனா அந்த தெய்வத்தை விட ஒரு நல்ல சப்போர்ட் உங்க லைஃப்ல கிடைக்க போகுது. உங்க இமோஷன்ஸ் வந்து நீங்க அடக்கி வச்சிட்டு இருக்கீங்க இல்லையா, அந்த இமோஷன்ஸ் எல்லாமே ஹாப்பி இமோஷன்ஸா மாறப்போகுது. அந்த டோபமைன் தருணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த டோபமைன் சுச்சுவேஷன் வந்துருச்சு என் லைஃப்ல, அந்த டோபமைன் வந்துருச்சு அப்படின்னுவாங்க. அந்த மாதிரி ஹாப்பியா அந்த ஹார்மோன்ஸ்லாம் ஹாப்பியா சந்தோஷமா இருக்கக்கூடிய சூழ்நிலை உருவாக போகுது.
அது உங்க பார்ட்னரே உங்களுக்கு கொடுக்கலாம், அல்லது நீங்களே உங்களுக்கு கொடுத்துக்கலாம். இதை பார்த்துட்டு இருக்கவங்க நிறைய பேருக்கு நான் என்ன சந்தோஷத்தை அனுபவிச்சுட்டு இருக்கேன் இப்போ அப்படின்னு நினைப்பீங்க. ட்ரஸ்ட் my word, கண்டிப்பா இந்த சுச்சுவேஷன் மாறும். உங்களுக்கு நீங்க நினைச்சு பார்க்காத இடத்துல இருந்து சந்தோஷம் கிடைக்கும். நீங்க நினைச்சே பார்க்க மாட்டீங்க அந்த டே வந்து இப்படிலாம் சந்தோஷம் கொடுக்கக்கூடிய நாளா இருக்குமான்ட்டு. அந்த மாதிரி தருணம்லாம் லைஃப்ல நடக்க போகுது. ஏன்னா நம்மளுக்கு கார்ட்ஸ் அப்படிதான் அப்பியர் ஆயிருக்குது. ஒரு நல்ல ஹாப்பியான ரீடிங்கா வந்திருக்கு இது. நீங்க பேலன்ஸ்டா வச்சுக்கோங்க உங்க எமோஷன்ஸ். டெம்பரன்ஸ், சோகத்திலேயே இருக்காதீங்க, ஹாப்பியா நீங்க இருங்க ஃபர்ஸ்ட். நீங்க ஹாப்பியா இருக்கும்பொழுது எல்லாமே நல்லதாவே முடியும். என்னுடைய பார்ட்னர் இப்படி இருக்காங்களே, என்னை புரிஞ்சுக்கவே மாட்டேன்றாங்களே, எனக்கு தெரிஞ்சுக்கவே மாட்டேன்றாங்களேன்னு அப்படியே உங்க பார்ட்னரையே யோசிக்காதீங்க, அந்த தேர்ட் பர்சனையே யோசிக்காதீங்க. நீங்க ஃபர்ஸ்ட் ஹாப்பியா இருங்க. உங்களுடைய டெம்பரன்ஸை, உங்களுடைய இமோஷன்ஸை, உங்களுடைய கப்ஸை நீங்க ஃபில்டா வச்சுக்கோங்க. எது வேணாலும் நடக்கட்டும், இன்னும் கொஞ்ச நாள்ல என் வாழ்க்கையில ஒரு பெரிய மாறுதல் வரப்போகுது. அந்த மாறுதல் இறைவன் எனக்கு கொடுக்க போறாரு, இந்த பிரபஞ்சம் எனக்கு கொடுக்க போகுது. 4 திசைகள்ல இருந்தும் தேவதைகள் என்னை வாழ்த்தி இன்னும் சந்தோஷமான வாழ்க்கைக்கு என்னை கூட்டிட்டு போக போறாங்கன்ற அந்த நிம்மதியான ஒரு ரீடிங்கை நீங்க எடுத்துக்கோங்க. இதை அப்படியே கிளைம் பண்ணிக்கோங்க. ஹாப்பியா நடக்க போகுது உங்களுக்கு, எல்லாம் சந்தோஷமா மாறப்போகுது. நீங்க இத்தனை நாள் வந்து உங்களை ஏமாத்திட்டு போயிருக்கலாம், மத்தவங்க பேச்சை கேட்டு உங்களை வந்து காயப்படுத்தி இருக்கலாம், உங்களை வந்து தகாத வார்த்தைகள்ல கூட பேசியிருக்கலாம். அதெல்லாமே மாறி ஒரு ஹாப்பி சுச்சுவேஷன் வரப்போகுது. நீங்க ட்ரஸ்ட் பண்ணுங்க. Mark the day, mark my words. இது எல்லாமே மாறி ஒரு ஹாப்பியான மூமெண்ட்ஸ் உங்க லைஃப்ல வரப்போகுது. ஸோ அடுத்ததா இந்த எல்லோ ஏஞ்சல் சொல்லக்கூடிய ரீடிங்ஸ் என்ன நம்ம பார்க்கலாம். உங்களுக்காக உங்க வாழ்க்கையில நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் நிறைய விஷயங்கள் நீங்க கடந்து வந்திருப்பீங்க. அதற்கான ரீடிங் தானே இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இந்த தேவதைகள் உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன நம்ம பார்த்துடலாம். ஏற்கனவே நிறைய கார்ட்ஸ் வந்துருச்சு நம்மளுக்கு. ஸோ உங்க லைஃப்ல ஃபர்ஸ்ட் கார்டே பாத்தீங்கன்னா, இதுல பாத்தீங்கன்னாலே தெரியுது, ஹேங்மேன் ஜட்ஜ்மெண்ட். ஸோ ஏதோ ஒரு கார்மிக் எஃபெக்ட்ல சிக்கியிருக்கீங்க, உங்களுக்கே தெரியல இந்த கார்மிக் எஃபெக்ட் ஏன் என் லைஃப்ல நடக்குது, இந்த பர்சன் ஏன் என் வாழ்க்கைக்குள்ள வரணும், இவங்கெல்லாம் எனக்கு நெருங்கின சொந்தம் கூட கிடையாது, நெருங்கின பர்சன் கூட கிடையாது, க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் கூட கிடையாது. இதை செகண்ட் ரீடிங் பாக்குறவங்களுக்கு சொல்றேன், இவங்கெல்லாம் எனக்கு ரொம்ப கூட நெருங்கின பர்சன்ஸே கிடையாது. ஆனா அவங்க மூலியமா ஏன் எனக்கு கஷ்டம் வருது, ஏன் அவங்க என்ன வந்து நான் வந்து ஒரு நிம்மதியான வாழ்க்கையில இருக்கக்கூடாதுன்னு ஏன் அவங்க நினைக்கிறாங்க அப்படின்ற அந்த சுச்சுவேஷனை நீங்க உங்க லைஃப்ல பாத்திருப்பீங்க.
ஏன்னா இந்த ஜட்ஜ்மெண்ட் பாத்தீங்கன்னா தெரியும், கிட்ட காட்டுற பாருங்க. இந்த ஏஞ்சல் என்ன பண்ணுது, நீங்க நினைச்சே பார்க்காத பர்சன் கிட்ட இருந்து, நீங்க நினைச்சே பார்க்காத சுச்சுவேஷன்லலாம் உங்களுக்கு காயம் வந்திருக்கும். நீங்க ஹர்ட் ஆகியிருப்பீங்க அந்த லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்ல. நீங்க ஹாப்பியா அந்த நாளை வந்து தொடங்கியிருப்பீங்க. இன்னைக்கு நான் ஹாப்பியா தான் இருக்க போறேன்னு சொல்லி செல்ஃப் மோட்டிவேஷனலோட தொடங்கியிருப்பீங்க. ஆனா டக்குன்னு ஃபிராக்ஷன் ஆஃப் the second வந்து நீங்க பாத்தீங்கன்னா அந்த டேவே மாறி இருக்கும். அந்த நாளே வந்து அப்படியே அப்சைட் டவுனா மாறி இருக்கும். அந்த பர்சன் பத்தி நீங்க யோசனை கூட பண்ணியிருக்க மாட்டீங்க உங்க வாழ்க்கையில. அவங்க மூலியமாலாம் உங்களுக்கு வந்து துன்பம் வந்திருக்கும். டவர் மூமெண்ட் நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா டவர் மூமெண்ட். இந்த கார்ட்லாம் நம்மளுக்கு அப்படியே ஸ்டோரிஸ் நம்மளுக்கு காட்டுது, கண்ணுக்கு முன்னாடியே அப்படியே உங்க வாழ்க்கையில நடந்த நிகழ்வுகள் காட்டுது. அப்படியே அந்த கம்யூனிகேஷனே பாத்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணது லவ் லைஃப்ல ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க, லவ் லாங்குவேஜ்ல ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. அந்த டேவே ஹாப்பியா ரொமான்டிக்கா ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. என்ன ஆயிருக்கும், டவர் மூமெண்ட் பாருங்க, எல்லாமே பேச்சுவார்த்தைகள் வந்து வார்த்தைகள் மூலியமா சண்டை போட்டுக்கிற அளவுக்கு போயிருக்கும். கம்யூனிகேஷன் ஸ்டார்ட் பண்ணது குவாரெல்லாம் முடிஞ்சிருக்கும். வார்த்தைகள் விட ஆரம்பிச்சிருப்போம். நம்மளுக்கே தெரியாத அந்த டெம்பர் வந்து ஹைப் ஆகி என்ன வார்த்தை சொல்றோம்னு தெரிஞ்சிருக்காது, என்ன வார்த்தை நம்ம காதுல விழுதுன்னு தெரிஞ்சிருக்காது. அந்த அளவுக்கு முத்தி போயிருக்கும் அந்த பேச்சுவார்த்தைகள். மறுபடியும் காயம் தான், ஹர்ட், ரொம்ப காயம் அடைஞ்சிருப்பீங்க, ரொம்ப காயப்பட்டிருக்கும் மனசு. டாமினேஷன்ஸ் அதிகமா இருந்திருக்கும். அந்த இடங்கள்ல டாமினேட் வந்து நீங்களும் ஈகோவா பேசியிருப்பீங்க, உங்களுக்கு தெரியாம ஈகோ வந்து ரைஸ் ஆயிருக்கும். உங்களோட பார்ட்னரும் ஈக்குவலா போயிருக்கும் சண்டை. விட்டு கொடுக்கணுன்ற அந்த அந்த எண்ணமே வந்திருக்காது. கிங் ஆஃப் கப்ஸ், ரெண்டு பேருமே இமோஷன்ஸ்ல கிங் அண்ட் குவின்னா நின்னு இருப்பீங்க. நீ இப்படி பேசுறியா பாரு, நானும் இப்படிதான் பேச போறேன். விட்டு கொடுத்து போகணுன்ற அந்த எண்ணமே வளர்ந்திருக்காது. அந்த அளவுக்கு ஒரு நெகட்டிவ் இமோஷன்ஸ் உங்க லைஃப்ல வந்திருக்கு. நெகட்டிவ் எனர்ஜிஸ் வந்து வந்திருக்கு. நெகட்டிவான எனர்ஜிஸ் ரொம்ப வந்து அக்குமுலேட் ஆயிருக்குது லைஃப்ல. நெகட்டிவான பர்சன்ஸ் லைஃப்ல இருக்கிறாங்க. முக்கியமா நெகட்டிவான என்ன ஆற்றல்கள், என்ன அலைகள் ரொம்ப அதிகமா இருக்கு உங்களை சுத்தி. ஆல்ரைட், நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா எம்பரர். எம்பரர் சொல்லும் போது அதே ஈக்குவல் தான். நான் நீ கிங் மாதிரி சண்டை போடுறியா, நீ ராஜா மாதிரி சண்டை போடுறியா, நான் ராணி மாதிரி சண்டை போடுறேன் பாரு. ரெண்டு பேருக்குமே அக்ரஸிவ் கோவம்ன்றது அந்த அளவுக்கு டாமினேட்டிங்கா இருந்திருக்கு. ஆனா உங்க மனசுக்குள்ள அப்பவும் வந்து நீங்க ஒரு சின்ன அந்த அன்பு, ஓகே அந்த என்னுடைய பார்ட்னர் வந்து இப்போ இந்த சண்டையை முடிச்சுட்டு சிரிச்சிட்டாங்கன்னா நான் ஹாப்பியா ஆயிடுவேனே அப்படின்ற அந்த மனசுக்குள்ள அந்த அந்த எண்ணம் போயிட்டே இருந்திருக்கு. பட் இதுக்கு என்னதான் தீர்வு? இவ்வளோ கதை, இவ்வளோ பிரச்சனைகள் நடக்குது, இவ்வளோ கதை நம்மளை சுத்தி நடக்குது, இதுக்கு என்னதான் தீர்வு அப்படின்னு நம்ம பார்ப்போம்.
So the world card, six of wands. நீங்க பயப்படாதீங்க, முன்னாடி வந்த மாதிரியே தான் உங்களுக்கு நிறைய சப்போர்ட்ஸ் கிடைக்க போகுது. உங்க மனசுல இருக்க எல்லா பாரங்களும் குறைய போகுது. உங்க பார்ட்னர் உங்களை புரிஞ்சுப்பாங்க. உங்களை பார்ட்னர் உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கான அந்த நீங்க நினைக்கிற அந்த ஹாப்பி மூமெண்ட்ஸ் உங்க லைஃப்ல நடக்க போகுது. ஹாப்பியா அந்த தருணங்கள் மறுபடியும் நிகழப்போகுது. திரும்பவும் இந்த டவர் மூமெண்ட்டோ அல்லது இந்த டாமினேட்டிங்கான அந்த கேரக்டர்ஸ், அந்த இமோஷன்ஸோ உங்களை வந்து திரும்பி வராது உங்க லைஃப்ல. கட்டாயம் இதெல்லாம் நிகழும். ஒரு டைம் பீரியட் நம்ம பார்த்துடலாம். இது வந்து நம்மளுக்கு ஒரு ஸ்டோரிஸ் மாதிரி நம்மளுக்கு காட்டுறாங்க. யூனிவர்ஸ் ஒரு பெரிய ஒரு எனர்ஜி ஃப்ளோவை கொடுக்குறாங்க நம்மளுக்கு. இதெல்லாம் நடக்க போகுதுன்னு நம்மளுக்கு தெரியுது. ஆனா டைம் பீரியட் என்ன, எப்போ நடக்கும்? இந்த எல்லோ ஏஞ்சல் நினைச்சீங்க இல்லையா, இந்த ஏஞ்சல் நீங்க நினைச்சிருக்கீங்களா? உங்களுக்கான டைம் பீரியட் நம்ம பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் எதற்குள்ள நான் எதிர்பார்க்கலாம் என் வாழ்க்கையில? இந்த சேஞ்சஸ்ல, இந்த ஹாப்பி சேஞ்சஸ் எதற்குள்ள நான் எதிர்பார்க்கலாம்? இது திரும்பவும் நம்மளுக்கு இந்த ஜட்ஜ்மெண்ட் கார்டே தான் வருது. ஸோ இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து எதிர்பார்க்காத தருணங்கள்ல வந்துட்டு போகுது. ஸோ கண்டிப்பா கூடிய விரைவில் நீங்க இதை ஒரு நல்ல ஒரு சேஞ்சஸை உங்க லைஃப்ல பார்க்கலாம். ஒரு உங்க லவ் லைஃப்ல, உங்க மேரேஜ் லைஃப்ல கூடிய விரைவில் நீங்க எதிர்பார்க்கலாம். கூடிய விரைவில் சொல்லும்போது கண்டிப்பா ஒரு 10 வீக்ஸ்க்குள்ளேயே ஒரு பெரிய சேஞ்சஸை கட்டாயம் நீங்க பார்ப்பீங்க. ஸோ நீங்க இதை அப்படியே டேப் பண்ணுங்க. நீங்க இதை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ஒரு பதில் கிடைச்சதால தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இந்த 10 மாதம் என்பது கூடிய விரைவில் கடந்து போயிடும். அதுக்குள்ள ஒரு பெரிய சேஞ்சஸை நீங்க உங்க லைஃப்ல பார்க்கலாம். இந்த கார்மிக் எஃபெக்ட், இந்த கார்மிக் எனர்ஜி உங்களை விட்டுட்டு போறதை நீங்க பார்க்கலாம். இந்த கர்மா உங்களை விட்டுட்டு போறதை நீங்க பார்க்கலாம். Thank you.